வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் கீழ் நடைபாதை வியாபாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை. சீனாவுக்கு விஜயமாக உள்ள இலங்கை ஜனாதிபதி. இரண்டு நாடுகளிடம் கப்பம் கோரிய முன்னாள் அமைச்சர்கள், இலங்கைக்கு ஏற்பட்ட பேரிழப்பு. மஹிந்தவின் பாதுகாப்பு குறித்து CV Vigneswaran அதிரடி கருத்து. மக்களுக்கு விஷத்தை வழங்கி வருமானத்தை அதிகரிப்பதுதான் அனுர அரசின் கொள்கையா? திஸ்ஸ அத்தநாயக்க விசனம். மின் கட்டணத்தை 25% குறைக்க வேண்டும், அரசிடம் தேரர் கோரிக்கை. வடக்கு கிழக்கில் அதிகளவு தமிழ் போலீசாரை நியமிக்க அனுர அரசு நடவடிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இன்றைய காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய அடுத்து வரும் 36 மணி நேரத்தில் நாட்டின் பல பாகங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென் மாகாணத்திலும் ரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் எனவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் கீழ் நடைபாதை வியாபாரிகளுக்கு எதிராக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் காலங்களில் இலைக்கஞ்சி, பழங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை பாதையோரங்களில் விற்பனை செய்ய முடியாது என்று போலீசார் தமக்கு அறிவித்துள்ளதாக முன்னாள் இராணுவ அதிகாரியான அஜித் ஜினசேன தெரிவித்துள்ளார். அதுருகிரிய பிரதேசத்தில் நடைபாதை வியாபாரத்தில் ஈடுபட்ட ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை சீர்குலைப்பதாக அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீசாரின் இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக இனிவரும் காலங்களில் குறைந்த வருமானம் பெறும் ஏராளமானோர் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் அவர்களுடைய வாழ்வாதாரம் சீர்குலையும் என்றும் அஜித் ஜினசேன தொடர்ந்தும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க 2025 ஜனவரி 13 முதல் 17 வரை சீனாவிற்கு அரசு முறை பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி ஜனாதிபதியான பின்னர் அவர் வெளிநாடு ஒன்றுக்கு மேற்கொள்ளும் இரண்டாவது விஜயம் இதுவாகும். இந்த விஜயத்தின் போது அவர் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் பிரதமர் லீ கியாங் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். முன்னதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கடந்த மாதம் இந்தியாவிற்கு அரசுமுறை பயணத்தை மேற்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி உட்பட்டவர்களை சந்தித்தார். அத்துடன் இந்தியாவுடன் சில உடன்படிக்கைகளும் இறுதிப்படுத்தப்பட்டன. கடந்த அரசாங்கங்களின் ஆட்சியின் போது நாட்டிற்கு வந்த தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் கப்பம் கோரியதால் தமது முதலீடுகளை கைவிட்டதாக நாட்டில் உள்ள தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய தூதுவர்கள் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் உத்தியோகபூர்வமாக முறையிட்டுள்ளனர். இவ்வாறு அவர்கள் கப்பம் கோரியதால் இலங்கைக்கான முதலீடுகளை இந்தியா மற்றும் வியட்நாமுக்கு கொண்டு சென்றதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். அண்மையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்த தென்கொரிய தூதுவர் மியோன் லீ மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீவன் ஆகியோர் இந்த முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். இங்கு தென்கொரிய தூதுவர் மேலும் தெரிவிக்கையில், முத்துராஜவெலையில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு குழாய் மூலம் எரிபொருளை கொண்டு செல்வதற்காக அழைக்கப்பட்ட திறந்த விண்ணப்ப கோரலை தமது நாட்டைச் சேர்ந்த முதலீட்டாளர் வென்றதாகவும், ஆனால் தெரியாத காரணத்தினால் திட்டத்தை செயற்படுத்த அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு 6 காவல்துறையினரே போதும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளினால் மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கப்படும் தகவல் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தமிழீழ விடுதலை புலிகளை முற்றாக அழித்து விட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரது பதவிக்காலத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அவ்வாறான நிலையில் விடுதலை புலிகளினால் அவருக்கு ஆபத்து இருப்பதாக கூறப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் மஹிந்தவிற்கு அவரது மெதமுலன நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றதா என்பது குறித்து தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் தற்போதைய நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு நன்கு பயிற்றப்பட்ட 6 காவல்துறையினரே போதுமானவர்கள் என்றும் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். மக்களுக்கு விஷத்தை வழங்கியாவது வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கையா என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கண்டியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் புதிய அணுகுமுறை மிகவும் கவலைக்குரியதாக உள்ளது. குறைந்த விலையில் மதுபானத்தை பெற்றுக் கொள்வதற்காக சீனியில் உற்பத்தி செய்யப்படும் எதனோல் மூலம் மதுபானத்தை தயாரிக்க உள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி கூறுகின்றார். சட்டவிரோத மதுபானங்களை ஒழிப்பதற்காக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மதுபானத்தை அரசாங்கமே தயாரிப்பதுதான் மாற்று வழியா? இதுவா அரசாங்கத்தின் கொள்கை? மக்களின் அத்தியாவசிய தேவை இதுவல்ல. மக்களின் வருமான வழியை அதிகரித்து அவர்களின் வாழ்க்கை செலவை குறைப்பதே அரசாங்கத்தின் பிரதான கடமையாகும். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஊடாக கூட சட்டவிரோத மதுபானம் உள்ளிட்டவற்றை அளிக்கலாம். அதனை விடுத்து குறைந்த விலையில் மதுபானத்தை தயாரிப்பது சமூகத்தில் பாரிய சீரழிவுகளுக்கு வழிவகுக்கும் என்றார். மின்சார சபை லாபமடைந்துள்ள நிலையில் இம்முறை மின் கட்டணத்தை குறைந்தபட்சம் 25% குறைக்க வேண்டும் என தேசிய மக்களவை அமைப்பின் தலைவர் ஓமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார். மின் பாவனையாளர் சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் நேற்று கொழும்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செல்வந்த தரப்பினரின் 35 பில்லியன் ரூபாய் மின் கட்டணம் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் மின் கட்டணத்தை அதிகரித்து நடுத்தர மக்களை பழி வாங்குவது முறையற்றதொரு செயற்பாடாகும். எனவே மின்சார சபை லாபம் அடைந்துள்ள நிலையில் இம்முறை மின் கட்டணத்தை குறைந்தபட்சம் 25% குறைக்க வேண்டும் என கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவு தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கு சிறப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள போலீஸ் வெற்றிடங்கள் தமிழ் போலீசாரை வைத்து மிக விரைவாக நிரப்பப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: இலங்கையின் அனைத்து பகுதிகளைப் போலவே வடக்கிலும் எந்தவொரு அரசியல் தலையீடும் இல்லாமல் போலீசாரால் பணியாற்ற முடியும். கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் போலீசாரின் சுதந்திரமான செயற்பாட்டை நாம் உறுதிப்படுத்தியுள்ளோம். சட்டத்தின் அடிப்படையில் செயற்படுவதற்கு போலீசாருக்கு முழுமையான சுதந்திரம் உண்டு. சட்டத்தின் அடிப்படையில் செயற்படும் போது போலீசாருக்கு ஏதேனும் அழுத்தம் முன்வைக்கப்பட்டால் அது தொடர்பில் எனக்கு தெரிவியுங்கள். நிச்சயம் நான் அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வேன். தமிழ் மக்கள் அதிகளவில் வாழும் பகுதிகளில் தமிழ் போலீசாரை நியமிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கில் இருந்து அதிகளவான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. அத்துடன் வடக்கில் நிலவும் இதர பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அவை தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.